மூத்த வழக்கறிஞர் சோமயாஜியின் 50வது திருமண பொன்விழா மற்றும் 80வது பிறந்த நாள் விழாவில் நீதியரசர்கள், முக்கிய பிரபலங்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.
நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவியில் பிறந்தவர் சோமயாஜி. அரசியலமைப்பு சட்டத்தில் நிபுணத்துவம் பெற்ற இவர் தமிழக அரசு அட்வொகேட் ஜெனரலாகவும் தமிழக அரசின் சிறப்பு முதல்நிலை வழக்கறிஞராகவும் பணியாற்றியவர். ஏராளமான அரசியலமைப்பு சட்ட வழக்குகளில் உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றங்களில் தன் வாத திறமையால் வெற்றி பெற்றவர். இந்த நிலையில் சோமயாஜி விஜயா சோமயாஜி தம்பதியரின் 50வது திருமண பொன்விழாவும் சோமயாஜியின் 80வது பிறந்தநாள் விழாவும் சென்னை எழும்பூரில் உள்ள ராணி மெய்யம்மை அரங்கத்தில் நடைபெற்றது. குடும்பத்தினர், உறவினர்கள் புடைசூழ விமர்சையாக நடைபெற்ற விழாவில் நீதியரசர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் என பலரும் கலந்து கொண்டு தம்பதியரிடம் வாழ்த்து பெற்றனர். ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் செல்லமேஸ்வர், வெங்கட்ராமன், இப்ராஹிம் கலிஃபுல்லா, பாஷா, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் கல்யாண சுந்தரம், கோவிந்தராஜ், உச்சநீதிமன்ற நீதியரசர் எம். சுந்தரேஷ், சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் Prabha Sridevan, N. K. Kirubakaran, Ravichandrababu, Rajeswaran, Chandru, Venkatraman, V. Bharathidasan உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு தம்பதியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தேசிய பசுமை தீர்ப்பாய உறுப்பினர் சத்யகோபால், ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசரும் தேசிய பசுமை தீர்ப்பாய உறுப்பினரும் ஆன புஷ்பா சத்யநாராயணன், ராமர் கோவில் வழக்கில் திறம்பட வாதாடிய உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் பராசுரன், அவரது மகன் சதீஷ் பராசுரன், சென்னை உயர்நீதிமன்ற இரண்டாவது தலைமை நீதியரசர் CS Vaidyanathan, Chennai உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் S. S. Sundar, M. S. Ramesh, P. T. Asha, Nirmalkumar, Arulmurugan, Senthilkumar, Sathyanarayana Prasad, Lakshmi Narayanan, Sathishkumar, R. Sundar மோகன், Senthilkumar Ramamurthy, C. S. Saravanan, P. B. Balaji, C. V. Karthikeyan, G. R. Swaminathan, P. Pugazhendhi, Jagadish Chandra, Ilangariyan, R. Subramanian, A. A. Nakkheeran, N. Seshad Sai, Mohammed Shafiq, P. Bharatha Chakravarthy உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு தம்பதியரிடம் வாழ்த்துக்களை பெற்றனர்.
இவர்களைத் தொடர்ந்து உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்கள் Silambannan, T R. Rajagopal, S. Parthasarathy, பாஜக வழக்கறிஞர் அணி மாநில தலைவர் பால் கனகராஜ், தமிழ்நாடு புதுச்சேரி திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் எஸ்.ஏ. சேகர் ரெட்டி, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணன், ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதியரசர் பால் வசந்தகுமார் மற்றும் தொழிலதிபர்கள் Nallikuppusamy Chettiar, Cosmo Club Sundar, Tamil Nadu bar council துணைத் தலைவர் CV Karthikeyan, அனைத்திந்திய பார் கவுன்சில் துணைத் தலைவர் பிரபாகரன், அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு மூத்த வழக்கறிஞர் சோமயாஜி, விஜயா சோமயாஜி தம்பதியரிடம் ஆசி பெற்று தங்களின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். மூத்த வழக்கறிஞரின் 50வது திருமண பொன்விழா மற்றும் 80வது பிறந்தநாள் விழாவில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தது அவர்களின் குடும்பத்தாருக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.